நான் என்ன அமுக்கிறேன் பேப்பைய மகளே?
ஏ கிருப்பே மரியாதை முக்கியம். என்ன ராதா?
ஏ போமாங்கட்டி,
ஏய்
என்னைய லேசா நெருங்கினேன்னா உன்னைய சென்னையாக்கிடுவாங்க.
ஏ எப்ப நீ சரியாக மாட்டியாப்பா?
பூரா என் தம்பிங்க நல்லா இருக்கணும். நான் ஜென்டில்மேன்.
ஏ ராதா,
நாடக உலகத்துல இருக்க சகோதரியை பூரா சகோதரியாக நினைக்கிறேன். அனிதா, நான் பழைய எம்கேஆர் மாறினேன்னா நீ உன் பாவாடை வழியா மோத்திரம் ஒன்று
எம்கேஆர் அவர்களே, நானும் வர்றவங்க எல்லா பத்தியும் சகோதரனால நினைக்கிறேன். என் முகத்தை இன்னொரு முகத்தை நீங்க பார்க்கலையே.
மயிர் மாதிரி இருக்கும்.
நீங்க நினைக்கிறது தப்பு. ஓ முகரைய பார்க்கல அப்படித்தான் தெரியுது.
என் முயரை பார்க்கத்தான் போட்டு கூட்டமே வந்திருக்கு.
ஏன் ஓ என்னைய பார்க்கறதா இவ்வளவு கூட்டம் வந்திருக்கு.
போமா, வேணா பந்தயம் போட்டுக்கிறோமா?
நிப்பாட்டியா பாப்போம்.
என் ஆண் சிங்கம் பூரா கத்து பார்ப்போம். அவ்வளவுதான், போதும் போதும், சுவிட்ச் ஆஃப் பண்ணு, போதும். இது விளம்பரம் அல்ல, என் அன்புக்காக சேர்ந்த கூட்டம் இந்த கூட்டம்.
எப்பா நிப்பாட்டுனா நிப்பாட்டு என்னமையா? உங்க வர்க்கத்தை சொன்னீங்களே ஆத்தா, பெண் வர்க்கம் அந்த அனிதா தானே இருக்கீங்க. எல்லாம் ஜோரா கொலாசத்தை போடுங்க.
யார் யாரு புருஷன் அடி வாங்குறே போடு.
டேய் ஆத்தா, எல்லாரும் கொலாசத்தை போடுறதுதான்.
மாடு புடி மாடு நல்ல முடியாதங்க.
ஏ ஏன் புடி மாடு? மணப்பாறை அனிதா மாட்டுக்கு உயர்ந்தது மணப்பாறை தான். ஆத்தா எல்லாம் சேர்ந்து எல்லாம் கைதுக்கிற வைப்போம். அது
எங்க 4 பொம்பளை போடுதோ அதுவும் வீட்டுக்காரர் வரல.
டேய் வந்திருக்காரியா?
என் சிங்கத்தை பூரா போய் எந்திரிக்க சொல்லி எந்திரிக்கிற லேசா.
போச்சியா போச்சியா? எனக்கு
அவங்க மூத்திரத்தை வாங்கி கூடி புத்தி வரட்டும்.
நீ வாங்கி குடியா?
போதும்டா போ. ஏ
ஏ இப்ப ஏன் வர்க்கத்தை வைப்பேன், ஏன் வர்க்கத்தை வைப்பான்? ஆத்தா எனக்கா எல்லாரும் சேர்ந்து எதிர்த்து நின்னுக்குதான் வைப்போம்.
ஏ எந்திரிச்சுன்னா காலை ஒடிச்சே வருவேன்.
என்ன மூத்திரம் உப்பு கறிக்குமே.
ஏ ஏ செல்ல குடி நிக்குது அகாரியா? அது ஒரு ஆளு சமம்.
அது என் மருமக எங்க அக்கா வச்சிருக்க, அதனாலதான் நிக்குது. நீ எந்திரி முண்டை,
அவர் எனக்கா நிக்கிறாப்புல.
உனக்கா நிக்கல, முண்டை சட்டி ஓடல அறுத்துருச்சு அவனுக்கு. தென்னீர் வயல் சி கணேசன் முன்னாள் ஒன்றிய குழு உறுப்பினர் சார்பாக அன்பாலயத்துக்கு 2001 எங்க அண்ணே. அடுத்த வருஷம் நீ பெரிய பதவியில் வரணும், நான் உன் காரை பின்னாடியே ஓடியாரணும். இதான் என் ஆசை. என்ன எலெக்ஷன் இருந்தாலும் காசு கொடுத்தாத்தே ஓட்டு போடுவாங்க.
இல்லைன்னா ஓ
நான் நகைச்சுவைக்காக சொன்னேன், ஏதோ சும்மா பேசி உங்களை திசை திருப்புறதுக்காகத்தான் பேசுவேன்.
உண்மை.
நாடக உலகத்தில் ஆம்பளை பெரிய ஆளுன்னா அது கிடையாது. தன்னுடைய மானத்தை பெருசாக நினைக்காம வீட்டில் பிள்ளை ஊட்டிலாம் பசியோடு இருக்கும்னு இந்த கலையை நம்பி எத்தனையோ பொம்பளை பிள்ளைய கஷ்டப்படுறதுவார். இந்த அனிதா மாதிரி உள்ள பிள்ளையை தான் பெரியார். அவ்வளோ. நான் உன்னை தங்கச்சின்னு மறு சொல்லி சொல்லலை. தங்கச்சின்னு சொன்னால் ஊரில் காசு தர மாட்டாங்க, அப்பப்போ லேசாக தடவுவேன்.
நானும் அப்படிதாங்க.
அண்ணே ஒரு 100 கிராம் தடவுனே போதும்னே.
ஏலே நான் பட்டு படாமல் தடவேன். உள்ள ஒரு சிப்பி பாரா இருக்கேன் பாரு மருதமணி.
அமுக்கிட்டே கிடப்பாங்க.
அதை அண்ணன் ஏன் உன்னை தடவுதுன்னா நகைச்சுவைக்காக தடவுது.
உண்மை.
ஆனா அப்படி நினைக்காத.
அப்புறம்
அவன் பார்க்கறது பூரா செல்லுல விரைப்பது எப்படி, எதை திண்டா எம்புட்டு நேரம் இது பண்ணலாம்.
எவ்வளவு நீளம் இருக்கும்.
ஆமா, புதுசா லைவ் வீடியோ வரலன்னு அழுதுகிட்டு வரேன் கார்ல.
அணுகுங்கள் மருதமணி சித்த மருத்துவச்சாலை.
அதுல வேலை பார்த்து வந்தே இவன்.
நான் தாடா மேனேஜரு.
இந்த உலகத்துல 10 மாசம் சுமக்கிறோம் சுமக்கிறோம்னு பொம்பளையாள் சொல்றீங்க, அதே உண்மை.
உண்மை. 10 மாதம் சுமந்தாதாங்க நம்ம இவ்வளவு பெரிய பிள்ளையா வர முடியும்.
அவ்வளவு பெரிய பிள்ளையா வர்றதுக்கு மொத்த வயிற்றுக்குள்ள வருவேன்.
ஏய், நான் இப்ப பிறக்கையிலே இவ்வளவு பெரிய பிள்ளையா பிறந்தா அது என்னது? 10 மாதம் சுமந்து பெத்தாதான் அந்த குழந்தை நல்ல ஆரோக்கியத்தோட பிறக்கும். 5 மாசம் 3 மாசத்துல பிறந்துன்னு வச்சுங்களேன், அந்த குழந்தை உயிரோடவே இருக்காதுங்க. உண்மைங்க அது.
ஆமா, நீ MBBS doctor சொல்லிவிட்ட.
ஆமா, டாக்டர் போட்டான்.
7 மாசம் 8 மாசத்துல பிறந்த பிள்ளைகளும் இந்த உலகத்திலே வாழணும்னு இறைவன் போட்டானா கண்டிப்பா அது நல்லபடியா இருக்கும். ஆனா 10 மாசம் சுமந்து பெக்குறீங்க, this ATM machine.
உண்மைங்க.
அந்த ஏடிஎம்குள்ள முத காசை வச்சவன் யாருன்னா ஆம்பளவன். அப்பத்தான் நீ நினைச்ச நேரம் காடை விட்டு எடுத்து எடுத்து இது பண்ணலாம். உலகத்திலே பிள்ளை வைப்பது பெண்களா இருந்தாலும் பிள்ளை வைப்பதற்கு காரணம் சேஜிபி பக்கெட் ஆம்பளை
ஏடிஎம்முக்குள்ள நீங்க எவ்வளவுதான் காசை போட்டாலும் இப்போ உள்ள காலத்துல பாதுகாக்கிறது ரொம்ப ரொம்ப சிரமம். உண்மை.
பண்ணிட்டாலும் அவன். ஆனால் பெண்கள் ஆண் துணை இல்லாமல் எத்தனை பேர் வாழ்றாங்க. ஆனா என் ஆண்கள் பெண் துணை இல்லாம இருக்க மாட்டான். ஏன்னு கேளு.
ஏங்க
5 பேர் கப்பலிங்க அதுக்கு இல்லை, நாளை காலி தூய்மையை குடிக்குமே. அண்ணே இல்லையாடா? இப்ப நான் அண்ணே விளக்கம் சொல்றேன், கைதட்டியாம் பாரு.
சொல்லுங்க.
ஆம்பளை என்பவன் திருப்பிஎஸ் லயன், பொம்பளை என்பவர்கள் tubelight. Three piece line is a சுச்சி இந்த லாங், பளிப்பு இந்த லவாக், ஓஸ் இந்த லென்த், ஓஸ் இந்த லென்த்.
ஏங்க லென்த்னா என்ன?
லென்த் என்றால்
ஓஸ் என்றால்
ஓசு என்றால் டாங்கி, அந்த இருக்க டாங்கி, டாங்கி this உன்னுடைய வயிறு.
ஆ ஆ
காலி முண்டை
ஓசி லீக் அவுட் ஆனிச்சுன்னா என்ன பண்ணுவ? ஓசி லீக் அவுட் ஆனிச்சுன்னா என்ன பண்ணுவ?
லீக்கட் ஆச்சுன்னா அவன் வாய் ஓடுவேன், அவன் பெப்பிக்கால் வாங்கி போடுவேன். வர்றேன் மருதமணி வெளியே வர்றேன்.
வரட்டு இன்னைக்கு பாப்போம்.
தங்கச்சி அத்தாய் அண்ணே சோடிக்காக தடவுவேன், அவனை மட்டும் அண்டை விட்டுறாது.
சொல்லுங்க அண்ணே. அண்ணே நான் தொடவே விட மாட்டேன்.
நேற்று வந்த டான்ஸை அப்படியே பணியாரத்தை தின்ட்டாத்தா.
ஐயோ, அப்புறம் என்னாச்சு பணியாரம்?
அப்புறம் அவன் பல்லு லேசா மஞ்சள் பல்லு ஆடிக்கிட்டு இருக்கு.
ஐயோ.
உன் பக்கத்துல வருவேன், காலை இழுச்சு வச்சு ஒரு ஏந்து ஏந்து அப்படி பாவ ரச பூவ ரச உன்னை எதிர்பார்க்கிறேன்.
சரி சரி.
சொலையில தோட்டம் இல்ல நான் போற.